இப்பொழுது 1 ராஜாக்கள் புஸ்தகம் 3ஆம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. சாலமோன் அரசன் யாருடைய குமாரத்தியை விவாகம் பண்ணினான்? பார்வோனின் குமாரத்தியை. 2. கர்த்தருடைய ஆலயம் கட்டப்படாதிருந்ததால் ஜனங்கள் எங்கு பலியிட்டு வந்தார்கள்? மேடைகளில். 3. கிபியோனில் கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி அவனிடம் கூறினது என்ன? நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். 4. ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட சாலமோன் தான் எப்படிப்பட்ட சிறுபிள்ளை என்றான்? போக்குவரவு அறியாத சிறுபிள்ளை. 5. ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமையை வகையறுக்கவும் எதை ஆண்டவரிடம் கேட்டான்? ஞானமுள்ள இருதயத்தை. 6. இந்த விண்ணப்பம் ஆண்டவருக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது? ஆண்டவருக்கு உகந்ததாக. 7. ஞானத்துடன் வேறு எதையெல்லாம் சாலமோனுக்கு ஆண்டவர் தந்தார்? ஐஸ்வர்யமும் மகிமையும். 8. சாலமோன் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொண்டு நடந்தால் அவனை என்ன செய்வேன் என்றார்? நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன். 9. ஆண்டவர் சொப்பனத்தின் மூலம் தெரியப்படுத்தினதினால் சாலமோன் எதை செலுத்தினான்? சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும். 10. நியாயத்துக்காக சாலமோனுக்கு முன்பாக வந்து நின்றவர்கள் யார்? வேசிகளான 2 ஸ்திரீகள். 11. 2 ஸ்திரீகளும் என்ன பிள்ளையை பெற்றார்கள்? ஆண் பிள்ளை. 12. இரு பெண்களும் கொண்டு வந்த பிள்ளைகளின் நிலை என்னவாக இருந்தது?
ஒன்று உயிரோடு இருந்தது, மற்றொன்று செத்தது. 13. இவர்களுக்கு நியாயம் கூற உயிரோடு இருக்கிற பிள்ளையை என்ன செய்யும்படி கூறினார்? இரண்டாக பிளக்கச் சொன்னார். 14. பிள்ளையை கொல்ல வேண்டாம் என்று கூறினவள் யார்? உயிரோடு இருக்கிற பிள்ளையின் தாய். 15. உயிரோடு இருக்கிற பிள்ளையை யாரிடம் கொடுத்தான்? கொல்ல வேண்டாம் என்று கூறினவளிடம். 16. சாலமோன் காலத்தில் பிரதான மந்திரியாய் இருந்தவன் யார்? அசரியா. 17. படைத்தலைவனின் பெயர் என்ன? பெனாயா. 18. ஆசாரியர்களாயிருந்தவர்களின் பெயர் என்ன? சாதோக்கும் அபியத்தாரும். 19. சாலமோனுக்கு உணவுப் பொருட்களை சேகரிக்க எத்தனை மணியக்காரர் இருந்தார்கள்? 12. 20. தோரின் நாட்டுப்புறமனைத்திற்கும் விசாரிப்புக்காரனாயிருந்தவனின் மனைவி யார்? சாலமோனின் குமாரத்தி தாபாத். 21. சாலமோனின் மகள் பஸ்மாத்தை விவாகம் பண்ணினது யார்? அகிமாஸ். 22. சாலமோனின் நாட்களில் இஸ்ரவேலர் எந்தெந்த மரத்தின் நிழலில் சுகமாய் குடியிருந்தார்கள்? திராட்சை செடி, அத்திமரம். 23. சாலமோனுக்கு எத்தனை இரத குதிரை லாயங்களும் குதிரை வீரரும் இருந்தனர்? 4000, 12,000. 24. எந்தெந்த மக்களின் ஞானத்தை விட சாலமோனின் ஞானம் சிறந்ததாயிருந்தது? கிழக்கத்தி புத்திரர், எகிப்தியர். 25. சாலமோனின் நீதிமொழிகளும் பாட்டுகளும் எத்தனை?
3000 நீதிமொழிகள், 1005 பாட்டுகள். பிரியமானவர்களே, ஜூன் மாதத்தில் 1 ராஜாக்கள் புஸ்தகம் 5ஆம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.